ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு சிம்பிளாக ஒரு ரெசிபி தான். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெனுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கு ஆஃபீஸ்க்கு இல்லை ஸ்கூலுக்கெல்லாம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேச்சுலர்ஸ்க்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இதனுடைய ரெசிபி பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது வேற ஒன்றுமே இல்லைங்க, புதினா சட்னி தான். இந்த புதினா சட்னி பார்த்தீங்கன்னா நம்ம டூ இன் ஒன் பர்பஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு அர்ஜென்ட்டு டிஃபனுக்கும் லஞ்சுக்கும் ஒன்று ஒரு ரெசிபி ஒரு சைடிஷ் வேணும் அப்படின்னா இந்த சட்னி நம்ம வந்து செஞ்சுக்கலாம். தோசை இட்லிக்கு வச்சுக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா சாதத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். இல்லை வெறும் ரசம் வச்சு இது வந்து இந்த சட்னி வந்து நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சூடான சாதத்தில் இந்த சட்னி போட்டு அப்படியே வந்து நமக்கு நெய்யோ இல்லை நல்ல நெய்யோ விட்டு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. வந்து புதினா சட்னி ரொம்பவுமே நல்லதுங்க ஹெல்த்துக்கு. பசியே நம்மளுக்கு எடுக்கல அப்படின்றப்ப இந்த மாதிரி சட்னி வந்து நம்ம செஞ்சு சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இல்லைன்னா டிஃபனுக்குமே வச்சு சாப்பிடலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சேல்ஸ்க்கு brownie, tea cake, cup cake எல்லாமே அவைலபிள் இருக்கு. இப்போ கிறிஸ்மஸ்க்கு வேண்டி பிளம் கேக்குமே வந்து ரெடி பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வீடியோவில் அப்லோட் ஆகும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.